ஹலோ மக்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது தென்னிந்தியாவோட மான்செஸ்டர்னு சொல்லப்படுற Coimbatore பற்றி தாங்க. நம்ம கோவை தமிழ்நாட்டோட ரெண்டாவது பெரிய நகரமாகவும் தொழில் நகரமாகவும் இருக்குங்க. ஒரு காலத்தில் பஞ்சாலைகள், மோட்டார், கிரைண்டர்னு உற்பத்தி ஆயிட்டு இருந்த நம்ம கோவையில் இப்போது ஐடி கம்பெனிகளும் களமிறங்கிடுச்சு. நம்ம சேனலில் Coimbatore சிட்டி பற்றியும் அதுக்கு 30 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற ஃபேமஸான கோயில்களும் சுற்றுலா தலங்களை பற்றி ஒரு சீரீஸாக போடலாம்னு இருக்கோம். இதன் மூலமாக புதுசாக கோவைக்கு வர்ற மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். எந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸும் கவர் பண்ணுறோம். எப்படி போகணுன்னு கிளியராக சொல்கிறோம். So upcoming videos Coimbatore series பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள் மக்களே. டெம்பிள்ஸ் அண்ட் tourist places இல்லாமல் என்டர்டைன்மெண்ட் பிளேசஸும் கவர் பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் பற்றியும் சொல்ல போகிறோம்.
எங்களால் முடிஞ்ச அளவு எல்லா பிளேசஸும் கவர் பண்ணுறோங்க. அதை தவிர உங்களுக்கு ஏதாவது பிளேஸை கவர் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் ட்ரை பண்ணுறோம். நம்ம வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.
போதுமா?